ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. வெள்ளைச்சோளம் ராகி மாவு வச்சு ஒரு அருமையான ரொட்டி தான் பண்ண போகிறோம். ஆனியன் garlic ரொட்டி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வெள்ளைச்சோளம் மாவு எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து ராகி மாவு வந்து இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் அரை கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். வெள்ளைச்சோளத்தை நல்லா தொடச்சிட்டு வறுத்துட்டு நான் கொஞ்சம் ஓரளவு ரொம்ப நைஸ் பொடியாக இல்லாமல் ஓரளவு நர நரன்னு நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சீரகம், உப்பு. இப்போ எடுத்து வச்ச மாவை சேர்த்துக்கலாம். வெள்ளை சோளம் மாவை சேர்த்துக்கலாம். சீரகம், உப்பு ஏற்கனவே போட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனியன் இருக்குது, கார்லிக்கும் போடுறேன். நல்லாயிருக்கும் garlic போடும்போது. கீரை இருந்தால் கீரையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, சேர்த்து முதல்ல இதை நல்லா பெசரி கொடுத்துருங்க. உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய். அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துருவோம். கீரை இருந்தால் கீரை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கீரை இல்லை, முருங்கீரை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அடமாவு பதத்துக்கு இதை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அப்படியே நீங்கள் கூட ஊற்றலாம். நம்ம வந்து ரொட்டி மாதிரி தான் தட்ட போகிறோம். நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்து பண்ணியிருக்கோம். இது இருக்கட்டும். இப்போ தோசைக்கல்ல தவாவை காய வச்சு போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஃபாயில் பேப்பர் வாழையில இருந்தால் வாழையில எடுத்து வச்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவுலேருந்து பெரிய பால் மாதிரி எடுத்துட்டு மெதுவாக தட்டிக்கலாம். நல்லா ஆனியன் garlic போட்டு வெள்ளை சோளம் ராகி நல்லாயிருக்கும். இன்னொன்று பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்படி தட்டிக்கோங்க. தவா இன்னும் சூடு ஏறலைன்றதால இப்படி தட்டிக்கோங்க.
பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தட்டி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி தட்ட முடியாது. இது மாதிரி ஃபாயில் பேப்பரோ வாழை இலையோ வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் தவாவில் தட்டணும்னா தண்ணி தட்டி தட்டி தண்ணியில் வச்சு வச்சு கீழே படாமல் கை சூடேறாமல் தட்டி எடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான வெள்ளை சோளம் ராகி garlic ஆனியன் அடை. இந்த நல்லா வேகட்டும். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வேகும்போது நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். வெந்த பிறகு தான் உங்களுக்கு திருப்ப வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அடை ரெடி ஆகிடுச்சு. அடுத்த அடையும் போட்டாச்சு. நல்லா மெதுவாக இறக்கி விட்டு வேக விட்டு எடுக்கணும். சூப்பராக வெள்ளைச்சோளம் ராகி மாவு வச்சு ஒரு அருமையான ரொட்டி இல்லைன்னா அடை பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பூண்டும் சேர்த்துருக்கோம், ஆனியன் சேர்த்துருக்கோம், கருவேப்பிலை, கொத்த மிளகாய். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா இருக்குங்க, மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஆனால் ragi மாவு வெள்ளை சோளத்தில் ஆனியன் garlic சேர்த்து ஒரு அருமையான அடை இல்லைன்னா ரொட்டி. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.